வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாலஸ்தீன தூதரகம் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பாலஸ்தீன தூதரகம் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் Indian prime minister Narendra Modi அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே வார் வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த வாரில் பாலஸ்தீன மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஹமாஸ் என்ன பண்ணானுங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை வந்து தாக்குனாங்க. அக்டோபர் 7, போன வருஷம் அக்டோபர் 7 அந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக போரை வந்து அறிவிச்சிச்சு. இந்த போரில் சில மக்களும் பாதிக்கப்படுறாங்களா, நிறைய பேர் இந்த வார் காரணமாக அங்கே காசா பகுதியிலிருந்து வெளியேறுறாங்க. பாலஸ்தீனத்திலிருந்து வெளியேறி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அகதிகளாக போறாங்க. இப்போ பாலஸ்தீனத்திலிருந்து வெளியேறி அகதிகளாக போகக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐநா சபைக்கு $5 மில்லியன் நிதியுதவி வழங்கியிருக்காங்க. இந்தியா சார்பாக $5 மில்லியன் பாலஸ்தீன மக்களுக்கு, அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மத்திய கிழக்கில் அகதிகளாக உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஐநாவிற்கு 5 மில்லியன் அமெரிக்க டாலர் இந்தியா வந்து இப்ப அறிவிச்சிருக்கு, ஒதுக்கியிருக்கு. இதுக்கு இப்ப பாலஸ்தீன தூதரகம் இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ உக்ரைன் ரஷ்யா இடையே மறுபடியும் ஒரு பதட்டமான சூழல் வந்து உருவாயிருக்கு. ரஷ்யா அவங்களுடைய ஒரு அணு ஆயுத கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஒரு நாடு எங்க மேல அணு ஆயுதம் மீது அணு ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் நடத்துனுச்சுன்னா பதிலுக்கு நாங்க அணு ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய முன்னாடி இருந்த கொள்கையா இருந்துச்சு. இப்போ அந்த கொள்கையில என்ன திருத்தம் மேற்கொண்டிருக்காங்கன்னா, அணு ஆயுதத்தை வச்சு தாக்குனாதான் தாக்குவோம் அப்படிங்கிறது இல்லை. இனிமே அணு ஆயுதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாடு அவங்க கொடுக்கக்கூடிய வெப்பனை வந்து உக்ரைன் வந்து பயன்படுத்தி அந்த வெப்பனை வச்சு எங்க மேல தாக்குதல் நடத்துனுச்சு அப்படின்னா நாங்க அணு ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உக்ரைன் சமீபத்தில் உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா வந்து அனுமதி கொடுத்துச்சு. என்னன்னா, அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த பைடன் வந்து அனுமதி வந்து கொடுத்தாரு. இதன் காரணமாக இப்ப ரஷ்யா அதிரடியாக என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை, அமெரிக்கா மட்டும் இல்ல நேட்டோ நாடுகள் கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா மேல உக்ரைன் தாக்குதல் நடத்துனுச்சு அப்படின்னா நாங்க பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு இப்ப புதின் அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது பைடனால வர வம்பு. சீக்கிரம் இந்த பெருசை வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கு பதவிக்காலம், அது முடிஞ்சோடனே ட்ரம்ப் வந்து உள்ள வந்தாரு அப்படின்னா ஏதாவது ஒரு சுமூகமான சூழல் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் உக்ரைன் ரஷ்யா இடையேயான அந்த வார முடிவுக்கு கொண்டு வர பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. ஆனால் இடையில பைடன் பெருசு என்ன பண்றாரு அப்படின்னா தேவையில்லாத இஷ்யூவை மறுபடியும் மறுபடியும் கிளப்பிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. இப்போ இன்னொரு தகவல் என்னன்னா, விரைவில் ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் அவர்கள் இந்தியா வர இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் பார்க்க முடியுது. பயண தேதி அது வந்து ஃபைனலைஸ் ஆகிக்கு இருக்கு, ஆலோசனை நடந்துக்கு இருக்கு, பயண தேதி தொடர்பான டிஸ்கஷன் போய்க்கு இருக்கு. கூடிய விரைவாக புத்தின் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை இந்தியாவில் சந்திக்கிறாரு அப்படிங்கிறது Breaking news. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில சர்வதேச பாலிடிக்ஸ், சர்வதேச அரசியல் கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. அந்த கோர்ஸை வெற்றிகரமாக முடிச்சிருக்காரு. இப்போ லண்டன்ல பல்வேறு இடங்கள்ல ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. சிறப்பு விருந்தினராக அங்கே இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் பல நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுறாங்க. அதை போய் அட்டன் பண்றாரா? அப்படி ஒரு நிகழ்ச்சியில ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்களை உங்களை ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்தியாவுடைய எதிர்காலத்தில் இந்தியாவுடைய பிரதமராக நீங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, நான் அப்படிதான் உங்களை பார்க்குறேன், ஆரம்பத்திலிருந்தே உங்களை நான் வந்து கவனிச்சுக்கிருக்கேன், டெஃபினட்டாக நீங்கள் ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டராக வருவதற்கு எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகி போக இங்கே திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இங்கே தமிழகத்தில் நடந்த தேர்தல்லையே சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கல அண்ணாமலை, இவர் இந்தியாவுடைய பிரதமராக போறாராம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை திமுகவும் சரி அதிமுகவும் சரி போடுறாங்க. இதில் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இப்போ கர்நாடகாவில் அவர் போட்டியிட்டாருன்னா அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு வந்து கிடைக்கும். டெஃபினட்டாக 2021 அவர் பாலிடிக்ஸில் சேர்ந்து கர்நாடகா பாஜகவில் சேர்ந்திருந்தாரு அப்படின்னா இந்நேரம் அவர் எம்பி, சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருப்பார். அசம்பிளி தேர்தலையும் அவர் டெஃபினட்டாக ஜெயிச்சிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி அவருக்கு இருக்கு. ஆனால் அண்ணாமலை அதை வந்து செலக்ட் பண்ணலை, கர்நாடகாவை செலக்ட் பண்ணலை. நம்மளுக்கு ஈஸியாக பதவிகள் கிடைச்சிடணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் விரும்பி எடுத்த இடமே தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இத்தனை வருடங்களாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பாஜக ரொம்ப புவராக இருக்கு. அந்த தமிழ்நாட்டில் நம்ம வந்து போகணும், பாஜகவை வளர்க்கணும் அப்படிங்கிறதான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். இந்த 3 வருஷத்துல சிங்கிள் டிஜிட்ல இருந்த bjp உடைய ஓட் ஷேரை டபுள் டிஜிட்டுக்கு வந்து மாத்திருக்காரு. 11 விழுக்காடு வாக்குகள் bjpக்கு இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் விழுந்திருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை. அதனால அண்ணாமலை நல்லா படிச்சிருக்காரு, நாலேஜ் இருக்கு, ஹார்ட் ஒர்க் வந்து பண்றாரு, யங்கா இருக்காரு, ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்காரு, நாலேஜாக இருக்காரு, அப்டேட்டடாக இருக்காரு. நரேந்திர மோடி அவர்கள் மாதிரி சோசியல் மீடியா வந்த காலகட்டத்திலேயே எல்லா சோசியல் மீடியாலையும் அக்கௌண்ட்டை வந்து பிரைம் மினிஸ்டர் தொடங்கிட்டாரு. அதன் காரணமாக தான் இன்னைக்கு உலகத்திலேயே அதிக ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய உலக தலைவர்கள் பட்டியலில் மோடி நம்பர் 1ல இருக்காரு. ஏன்னா அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு ஃபியூச்சர் வந்து சோசியல் மீடியா காலமாக இருக்கும் அப்படிங்கிறத எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கணிச்சிருக்காரு பாருங்க. அது மாதிரி அப்டேட்டடாக இருக்காரு அண்ணாமலை. அதனால வெற்றியோ தோல்வியோ அசம்பிளி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை வச்சு நம்ம கணக்கிட முடியாது. ஆனால் டெஃபினட்டாக பிரைம் மினிஸ்டருக்கான மெட்டீரியல் தான் அண்ணாமலை அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.